வணக்கம், Rani's veetu samayal இன்னைக்கு வெள்ளை குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பற்றி பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, இடியாப்பம், இட்லி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லா இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கணும். இது நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, பாதி இது வதங்கினாலும் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். ஒரு தக்காளி பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காய் சேர்த்துக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு காய் நல்லா வேகட்டும். அப்பப்போ இடையில கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடணும். காய் வெந்துருச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிடணும். அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு குருமா திக்கா வேணும்னா இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம். இல்லை குழம்பா வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ராவே சேர்த்துருக்கேன். குழம்பு ஆறிடுச்சுன்னா நல்லா கெட்டியாகும். அதுக்காக தான் தேங்காய், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலாம் சேர்த்துருக்கனால குழம்பு ஆறுனுச்சுன்னா நல்லாவே கெட்டியாயிரும். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க.
ரெண்டு நிமிஷம் ஆயிட்டு மேலே மல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. குருமா ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். கரம் மசாலா எதுவும் சேர்க்க தேவையில்லை, சேர்க்காமலே ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த குருமாக்கு நான் சப்பாத்தி தான் ரெடி பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.